ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இப்போது Gobi manchurian வந்து ban பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த கலரிங் ஏஜென்ட்ஸ் போட்டு பண்ணுறத பெங்களூரில் ban பண்ணியிருக்கா. Cotton candy I think other ஸ்டேட்ஸ்லேயும் பண்ணியிருக்கா. எனக்கு என்ன தோணித்துன்னா, அதுக்கும் மாத்தியானிகத்தில் ஒரு மந்திரத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? மாத்தியானிகத்தில் வந்து நம்ம வந்து மந்திராச்சமனம் பண்ணுறோம். அதாவது என்னென்னா மந்திரஸ்நானம் பண்ணுறோம், ஆபோஹிஷ்டாமயோபுவா சொல்லி. அதுக்கப்புறம் வந்து மந்திராச்சமனம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அதுக்கு இன்வெகேஷன் நம்ம பண்ணிவிட்டு ரிஷி யார், தேவதை யார், பிரம்மணஸ்பதி தேவதா, அது சொல்லிட்டு அதில் வரும்போது அதில் வருது மந்திரம், ஆப புனந்து பிருத்திவீம் பிருத்திவி பூதா புனாந்துமாம் புனந்து பிரம்மணஸ்பதிஹி பிரம்ம பூதா புனாந்துமாம் எதுஜிஷ்டம் அபோஜ்யம் யத்வா துஷ்சரித்தம் மமா. எதுஜிஷ்டம் அபோஜ்யம், அதாவது சாப்பிடக்கூடாததெல்லாம் சாப்பிட்றது, ஸ்டேல் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றது, இது மாதிரிலாம் நான் சாப்பிட்டு எனக்கு அதனால ஏதாவது தோஷம் வந்திருந்தது அப்படின்னாக்க, பாவம் வந்திருந்ததுன்னா அந்த ஜலம் வச்சுட்டு இருக்கோமே, அந்த ஜல தேவதையை வந்து அந்த பாவத்தை வந்து இந்த ஜலம் மூலமாக நீ போக்கணும்னு சொல்லி கிளீன்சிங் நம்ம சாப்பிட்றோம். ஒரு வாட்டர் தெரப்பி மாதிரி மந்திரிக் ப்ராசஸில் ஒரு வாட்டர் தெரப்பி. அதுதான் வந்து மாத்தியானிகத்தில் சொல்லியிருக்கா. அப்போ ரிஷிகளுக்கெல்லாம் நம்மளுக்கு சாப்பிடாத வேண்டாத வஸ்துக்கள்லாம் சாப்பிடாத, மயோனேஸ், மெர்கரிட்டா, பீட்சா, அதுக்கப்புறம் வந்து pasta, sour cream, what not. நானுமே வந்து ஒரு பாஸ்தா லவர். வெஜிடேரியன்லேயே வந்து நிறைய ஃப்ளேவராக நமக்கு தான் கொடுக்குறாளே. ஸோ நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இனிமேல் இப்போ இந்த Gobi மஞ்சூரியனில் என்ன சொல்கிறா, அஜினோமோட்டோ இருக்குது, MSG இருக்குது, என்னென்னமோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரிங் கலரிங் சப்ஸ்டன்ஸ்லாம் இருக்குது, உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறா. நார்மலாகவே நீங்கள் வந்து நிறைய காலிஃப்ளவர் சாப்பிட்டாலே வந்து டயட் என்னமோ பண்ணும், பன்னீர் சாப்பிட்டா அப்படி தான் பண்ணும், சீஸ் நிறையா எடுத்துட்டா அதுதான் பண்ணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வெளியில் ஆக்டிவிட்டி வேணும். இன்னொன்று என்னென்னா, இந்த விவசாயம் பண்ணுறவாளுக்கெல்லாம் இது நல்லா தெரியும். அவள் சொல்லுவாள், நீங்கள் வந்து கண்ட்ரி சீட்ஸ் தான் உபயோகிக்கணும், நாட்டு விதைகள், அதுலேருந்து வர காய்கறிகள் தான் சத்து. இந்த ஹைப்ரிட்டில் நீங்கள் வந்து வாங்கினாக்கா உடம்பு கெடுதல். ஏன்னா அவளுக்கெல்லாம் அது தெரியும், அவள் அந்த ஃபீல்டில் இருக்கா. நம்ம வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்னு அதுக்கு போய் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு டால் வாங்குற இடத்துல அந்த அந்த பருப்பை வந்து 200 ரூபாய் கொடுத்து வாங்கி வச்சுன்னு உட்காந்துருக்கேன். ஏன்னா ஆர்கானிக் ஃபார்மிங்கில் வந்து அவள் நேச்சுரலாக அந்த ஃபீல்ட்ஸை வளர்க்குறா. ஸோ ரிஷிகள்லாம் அதனால தான் சொல்லியிருக்கா, நீ எதை சாப்பிட்றியோ அதை வந்து பார்த்து சாப்பிடு. அப்படி தெரியாமல் சாப்பிட்டா கூட டெய்லி இந்த பிராயச்சித்த மந்திரத்தை சொல்லும்பொழுதோ சைக்கலாஜிக்கலி எவனாவது வந்து டெய்லி எத்வா துஷ்டரிதம் அம்மா எதுஷ்டம் அபோஜ்யம் அபோஜ்யம்னு எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாதுலாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் பிராயச்சித்தம் டெய்லி சொல்லிட்டு சாப்பிட சாப்பிட நமக்கே தோணும், எதுக்கு இதை சொல்லிட்டு நம்ம சாப்பிட்ணும், சாப்பிடாமே விட்டுறலாமே அப்படின்னு சொல்லிட்டோம். நம்ம ஹெல்த்துக்கு தான் இதெல்லாம் வந்து கெடுதல். இந்த ஃப்ளேவரிங் சப்ஸ்டன்ஸ் அப்படியே ரொம்ப ஆசையாக இருந்ததுனாக்கா ஆற்றுல வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிட்ணும் போல இருக்கு. இதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்லாம் கிடையாது. நாளைக்கே வீக்கெண்ட் வந்து பார்பிக்யூ நேஷனுக்கு போகலாம், லஞ்சுக்கு இல்லை டின்னருக்கு போகலாம்.
என்னென்னமோ இருக்குது. 8 இம்மார்டல்ஸ் வெஜ்ஜுன்னு அது ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. என்ன இந்த லேட்டஸ் என்னென்னமோ லீவ்ஸ் எல்லாம் வந்து அதாவது ப்ரோக்கோலிலாம் வந்து இந்த இந்தியன் கிளைமேட் அந்த இதுக்கு வந்து சரியாக வருமானே எனக்கு தெரியல. அது ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. நெட் ரிசல்ட் வந்து நிறையா நம்ம சாப்பிட தான் போகிறோம். பட் இருந்தாலும் என்ன அப்படின்னாக்கா, இந்த ரிஷிகள்லாம் சொன்ன மந்திரங்கள் எல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சு பார்ப்போம். ஆவணியாவட்டத்துக்கு ஆவணியாவட்டம் ஆத்தியானியம் பண்ண இப்படி தான். ஆனால் இந்த நியூஸ் வரும்பொழுதே எனக்கு இந்த அழகான மந்திரம் வந்து ஞாபகம் வந்தது. ஏன் எனக்கு எப்படி இது தெரியும் அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடியே சர்மா சாஸ்திரிகளோட ஒரு வீடியோவில் அவர் அழகாக சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ஒரு மந்திரம் இருக்குது, யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டோம். அதை நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.